கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா வந்து கடந்த ஒரு மாதம் முழுவதும் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் சுகபத்திரமாக பாதுகாத்த ஏசப்பா ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். கடந்த மாதம் வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து திடீர்னு வந்து அடியாளுடைய சரீரத்தை வந்து ப்ளீடிங் பிரச்சனை வந்து காணப்பட்டுச்சு. இதுவரைக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதில்லை. அது ரொம்ப மனபாரமாகவே இருந்து கொண்டிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் திருச்செந்தூர் ப்ரேயர் முடிச்சுட்டு வரும்பொழுது பாஸ்டரோட வந்துட்டு இருந்தேன். அப்போது பாஸ்டர்கிட்ட சொன்னேன், என்னுடைய மனசு சரியில்லை, நான் வந்து ரொம்ப எனக்கு இருதயம் வந்து வேதனையாகவே காணப்பட்டது. அதாவது என்னுடைய பர்த்டே அன்னைக்கு பர்த்டே அன்னும் அதுமா நான் வந்து ஒரு ஒரு நோய்க்காரியாகவே அந்த நாட்களை நான் தொடங்குகிறேனே என்ற ஒரு மனபாரம் அடியாளோடு இருந்தது. அப்புறம் வந்து திங்கட்கிழமை வந்து பாஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வந்து ப்ரேயருக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வீட்டில் வந்து வேலை பாஸ்டர் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தோம். வந்த பொழுது திரும்பவும் நான் பாஸ்டர்கிட்ட சொன்னேன், அது கிளியர் ஆகலை அப்படின்னு. அப்போ வந்து பாஸ்டர் என்ன சொன்னாங்க, நீ வந்து ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளு, ஏதாவது தவறு காணும், ஏதாவது தவறு இருக்கும் என்று சொல்லிவிட்டு திரும்ப என்னுடைய கணவனார் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தா திரும்ப சொன்னாங்க, ஒருவேளை உன்னுடைய கணவரார் ஏதாவது தக தவறு செய்திருந்தாலும் அதற்காக நீ மன்னிப்பு கேளு, ஏசப்பா விடுதலையை கொடுப்பார் என்று. ஏசப்பா வந்து அற்புதமாய் அவங்க எங்கள் வீட்டில் வந்துண்டு திரும்ப வெளியில் சென்ற உடனே அற்புதமாய் அடியாளுடைய சரீரத்தில் ஏசப்பா விடுதலையை கொடுத்தார். அதன் பிறகு அந்த பிரச்சனை இல்லாதபடி தேவன் பாதுகாத்தார். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ஆகும் பொழுது ரெண்டு கால்களும் நல்ல வலியாகவே காணப்பட்டது. காலையிலிருந்து வீட்டில் வேலைக்கு ஆளும் உண்டு, ரொம்ப கால் வலியாக இருந்துச்சு. சாயந்தரம் வரைக்கும் அப்படியே நான் நடந்து அப்படி என் அதாவது படுக்கணும், ஆனாலும் என்னுடைய வேலைகளை நான் செய்து கொண்டே இருந்தேன். சாயந்தரம் திரும்ப சபைக்கு வந்து பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ண கொடுத்தேன். பாஸ்டர் ஜெபம் பண்ணி விட்டாங்க. ஏசப்பா வந்து அற்புதமாக அடியாளுடைய கால்களில் உள்ள வலியை மாற்றினார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திடீரென்று ரெண்டு இந்த கழுத்துக்கு வந்து மேல் பகுதி முகத்துக்கு நாடி பகுதியில் கழலை மாதிரி காணப்பட்டது. சாயந்தரம் பாஸ்டர் ஃபோன் பண்ணி சொன்னேன். சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழியும் போது என்னுடைய சின்ன மகள் வந்து சின்ன பாஸ்டர்கிட்ட பேசணும், எனக்கு அவங்கள்ட்ட பேசணும் மாதிரியே இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பேசினா. பேசிட்டு எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அப்போ அவங்க என்னட்ட திரும்ப வேண்டி பேசினாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் பேசி கொண்டு இருக்கும் பொழுதே அடியாளுடைய இடது பக்கத்தில் உள்ள அந்த வலியை ஏசப்பா அற்புதமாய் மாற்றினா. அவங்கள்ட்ட பேசி நான் ஃபோன் வைக்கிறதுக்கு முன்னாடியே இடது பக்கத்தில் உள்ள அந்த கழலை வந்து அப்படியே மறைந்து போக ஏசப்பா இரக்கம் செய்தாங்க. வலது பக்கத்தில் அந்த வலி லைட்டாக இருந்துச்சு. மறுநாள் பார்க்க அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, நான் ப்ரேயரில் வைக்கேன், சீக்கிரம் சுகம் கிடைக்கும்னாங்க. ஃபோன் பேசி முடிய முன்னாடி ஒரு பக்கத்தில் உள்ள வலி மாற ஏசப்பா இரக்கம் செஞ்சாங்க. மறுபடி மறுபக்கத்தில் உள்ள வலியை மறுநாள் ஆகும் பொழுது ஏசப்பா மாற்றினாங்க. அதற்காக ஏசப்பா ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஷீட்டு போடுவதற்காக நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி நாங்கள் வீடு மேல் நிலை வந்து ஷீட்டு போட அளவு எடுத்தது. அப்போ வந்து அளவு எடுத்துட்டு திரும்ப அந்த நேரம் அந்த வேலையை செய்யாதபடி அப்படியே தள்ளணும். திரும்ப ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திரும்ப வந்து ஷீட்டு போடக்காக திரும்ப நாங்கள் முயற்சி எடுத்து ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் மூலமாக ஒரு பகுதி மட்டும் சீட்டு போட்டோம். திரும்ப மீதி எல்லா இடத்தையும் சீட்டு போடாமல் இருந்து திரும்ப இப்போ திரும்பவும் அந்த சீட்டை போடுவோம். வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒழுக்கம் காணப்படுகிறது, துணிகள் விரிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு பாஸ்டர்கிட்ட வந்து இதை பேசி பாஸ்டர் வந்து வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணாங்க. சீட்டு போடக்கு சொன்னாங்க. அவங்களே ஒரு ஆளே வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நேர்த்தியாய் நேற்றைய தினம் அந்த சீட்டை போட்டு முடிக்க ஏசப்பா வந்து இரக்கம் செஞ்சாங்க. அதற்காகவும் ஏசப்பா ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். பொதுவாக வீட்டில் வந்து வேலைகள் செய்யும் பொழுது ஏதாவது வந்து சின்ன சின்ன ஆபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நான் முதல்ல பாஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஏசப்பா எந்த ஒரு பெரிய தீங்குக்கும் ஒப்பு கொடுக்காதபடி ஏசப்பா பாதுகாத்தாங்க. அதற்காக ஏசப்பா ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். ஒரு ரெண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி ஒரு வந்து ஆகாரம் நம்ம சாப்பிட்டதுல ஏதோ ஒரு ஆகார பிழை நிமித்தம் வந்து காலையிலேருந்தே நம்ம ஏங்கப்பம் எடுக்கும் பொழுது ஒரு இந்த புளிச்ச ஸ்மெல் வந்துட்டே இருந்துச்சு. அன்று இரவு வந்து ஆராதனை முடிச்சு நான் சபையிலேருந்து சாப்பிட்டுட்டு போனேன். அதுக்கப்புறம் ஏசப்பா வந்து அற்புதமான விடுதலையை அடியாள் சரீரத்தில் கொடுத்தார். அதற்காக ஏசப்பா ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். இப்படியாக பிள்ளைகளுக்கு வந்த பலவீனம் ஒவ்வொரு பாடுகளிலிருந்தும் ஏசப்பா வந்து எந்த ஒரு வீண் செலவுக்கும் ஒப்பு கொடுக்காதபடி தேவன் எங்களை பாதுகாத்தார். பாதுகாத்த ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். எங்களுக்காக அனுதினமும் ஜெபம் பண்ணுகிறேன் பாஸ்டர், பாஸ்டரம்மா, சின்ன பாஸ்டர் அவங்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய சிறு சாட்சியை முடிக்கிறேன்.